பூங்குரத்தியே அடியே பெண் குரத்தியே அட எந்த பெருமை சொல்ல எவனாலும் ஆகுமோ? எந்த பெருமை சொல்ல எவனாலும் ஆகுமோ? எந்த பெருமை சொல்ல எவனாலும் ஆகுமோ? தங்க வந்து நானே கண்டா துணை நானே சொல்லல. நானே தங்க வந்து நானே கண்டா துணை நானே கண்டா. அடா அடங்கப்ப ஆக்கினை வச்சு அச்சோ.
ஏய் காவலை,
மகாராஜா ஒரு சமாச்சாரம்.
என்ன செய்தி?
என்னடா செய்து?
ஆடா அம்மாரு சும்மா இருக்க.
என்ன என்ன மிரட்டவா?
மகாராஜா மேல் நாட்டுல இருந்து
என்ன சமாச்சாரம்? என் தம்பிகள் சொல்றான்.
ஏய் வாடா அப்படி.
கீழே, நான் மேல் நாட்டுல இருந்து கீழ் நாட்டுக்கு ஒரு பத்து வந்துக்கிறான்.
என்ன? ஓ, எதற்காக வந்திருக்கிறாய்?
வகுத்து பாய்ப்புக்கு பச்சை குத்துவாளாம், குறி சொல்லுவாளாம்.
ஏய் ஆ குறி சொல்வலா? ஓஹோ, ஏய் குறினா எப்படிடா?
தா நம்ம முருகனை தேடுறோம் இல்லையா? தா முக்காலத்தை அறிஞ்சி தா முருகனை நம்ம தேடுறோம் இல்லையா?
ஆ ஓஹோ, ஆ ஆமா, ஆ ஆமா,
எல்லாரும் சரி போட்டுட்டான். முருகனை தேடுறோம் இல்லையா? முருகன் எங்கிறான்னு சொல்லிடுவான்.
ஓ கரெக்டா சொல்வாளா?
போயிட்டாட்டா?
அழைத்து வா.
ஆ வா.
வரும் வரும் வரும்.
ஒரு சமாச்சாரம் தா மகாராஜா, அதான் நான் எங்கிட்ட சொல்ற மாதிரி அவங்கள்ட்ட சொன்னா கொச்சு போடுவானுங்க கத்திலையா.
அவங்க மயிரசம் வந்துருச்சா? ஏன் சாமிங்க கோர பொண்ணுங்களுக்கெல்லாம் படி உப்பு கிடையாது.
ஆ
எங்க கோர பாசம் அப்படிதான் இருக்கும்.
மகாராஜா
கவனம்
மேல் நாட்டு பத்தி விட்டான்.
இவதானா?
ஆ அடா அடா அடா
ஏய், இவளை பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கும். அடியே குரமாது.
மயிரசம்
யாரு அவா?
தா இரு தா தா அவங்க பாச என்ன மகாராஜான்னு கேக்குறான். என்ன மகாராஜா?
ஏய், இவளை பார்த்தாலே ஏய், பெண்ணாக இருந்தாலும் அழகா இருக்கிற பாரு.
ஆ
ஆமா.
ஆமா, வெளில போட்டு வாங்கலாம் நல்ல.
ஏய், உன்னை அதெல்லாம் ஏய், அது நாங்க நக்க உண்டா அவனை.
டா இரு. ஆ டா ஆ சரி, வேற பார்த்தேன்.
ஏய்,
நீ வேற போட்டுக்கிறான் அவன்லாம் ஞாபகம் இரு.
புறம்பாதே. அடி எந்த ஊரு எந்த தேசம் பூங்குரத்தியே அடியே பெண் குரத்தியே. எந்த ஊரு எந்த தேசம் பூங்குரத்தியே அடியே. எந்த ஊரு எந்த தேசம் பூங்குரத்தியே அடியே பெண் குரத்தியே. எந்த ஊரு எந்த தேசம் பூங்குரத்தியே அடியே பெண் குரத்தியே.
குரத்தி.
ஆ சொல்லுமா ரச
ஏய் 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 யார் ஏவா?
என் மவள நாக்க நாக்க வெட்டி விடுவோம் சாரு.
எந்த ஊரு, எந்த நாடு,
எந்த தேசம்?
எங்கிருந்து வந்திருக்கிறாய்? உன்னுடைய பெயர் தெளிவாக சொல்ல வேண்டும்.
சில தம்பி
ஏய் ஏய், அப்ப நாங்கன்னா ஒன்பது அடி என் மவள.
அவங்க சுன்னி மகராசாதுன்னா ஆம்பளைக்கு வர கோவம் வருது.
ஏய்
கசப்படிக்க ஏந்து வந்து வாத்தால போறான். அப்புறம் அந்த ஆக்கா இருக்கும்.
ஏய்,
ஆம்பளை வேற கோவம்னா இப்ப எங்க மகாராஜா பொம்பளையா என்ன? ஏய், இன்னொன்னு எங்க மகாராஜாலாம் எப்ப இருப்பாள் பொம்பளை பார்த்தா தான் முடுக்குவாங்க, ஆம்பளை வந்து ஒண்ணு கூட பண்ண மாட்டாங்க.
போடு கால்.
கால்வாடிக்க இந்த மாதிரி.
பச்சை மலை பவள மலை நாடே நாடே பரமசிவம் வாயு மலை.
பார்த்தாயா?
அந்த கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு எங்களது நாடு. அந்த குமரேசன் வாயு மலை.
பார்த்தாயா?
ஓஹோ.
எந்த நாடு?
பச்சை மலை பவளமலை எங்களது நாடு, பச்சை மலை குடகுமலை எங்களது தேசம். அந்த குமரேசன் வாழக்கூடிய அடிவாரத்துல புளியாமரத்தடியில
அவன் பேர மட்டும் இங்க உச்சரிக்காத.
ஆ எங்க குல தெய்வம் அவர் தாங்க.
ஏய் எங் ஏய், இதெல்லாம் சொல்ல மாட்டியாடா காவலா?
தா ஒரு பொம்னாட்டிக்கிட்ட போனா அவ என்ன பண்ணுவா? துணி சுத்தாங்களா? தா அவகிட்ட போவாத, மோசமான ஆள், அவர் நாட்டாடிக்கு கம்மி.
ஆ எங்க குறைஞ்சாதிக்கு அவர் தான் குல தெய்வம்.
ஏய் ஏய்,
அவர் அடிவாரத்துல கூழ மரம் கட்டுவோம், குடிசை போட்டு தங்கிட்டு கூழ மரம் பின்னுவோம், பச்சை குத்துவோம்,
அப்படி சொல்றேன்.
ஏய் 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 திரே, குறி
நல்லா முக்கால் சேர்ந்து குறி சொல்லுவோம்.
ஏய்
சொல்லுவியா?
ஆ குறி சொல்லுவோம் சாமி.
புரியுடா, குறி
தா
குறி குறி சொல்லுவாளாமே.
குறி.
தா
அவங்க குறை பேச்சு அரை பேச்சு தம்பி குறை பேச்சு அரை பேச்சு மொத்தம் பேச்சு மயிர் பேச்சு.
நம்மளுக்கு தேவையா?
எங்கேயோ இந்த விட்டு என்னடா
நம்மளுக்கு தேவை குறி. நம்ம ஏன் போய் போகணும்?
ஏய் குரமாதே.
யா சொல்லு மயிராச்சா.
ஏய் ஏய்,
ஆமாவா? மகாராஜா அவங்க பேச்சு அடுத்து வரும்.
அவங்க பேச்சு குரத்தி, எங்களுக்கு நீ குறி சொல்ல வேண்டும்.
ஆ உங்களுக்கு நான் குறி சொல்லணும்னா
என்ன என்ன வேணும்?
ஏய் ஏய், என்னடி கேட்க போற கேள்வி?
நான் கேக்குற பொருள் கொடுக்கணும்.
இந்த என்ன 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 கேக்குற?
இந்த நங்கையாலும் கூறு ரெண்டு மயம் சூறா.
வேண்டுமையா சூரா. அங்க நாலு படி பச்சாரிசி தாருமையா சொன்னேன். அப்படி நான் குறி சொன்னேன் உங்க மகாராஜாக்கு நாலு படி பச்சரிசி வேணும்.
அது எதுக்கா?
ஆ தம்பி எதுக்குன்னா ஆளுக்கு ரெண்டு பேர் இட்டு முழு தள்ளி நாட்டுங்கிறானுங்க.
சொல்லு சொல்லு.
அப்படி வாய்க்கரிசி போனா ரெண்டு ரெண்டு படி அரிசி பச்சரிசி வேணும்.
நாலு படி பச்சை
இப்படியே போய் அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா உன்னை கொலை பண்ணிடுவாங்க. எங்க பூஜைக்கு கலசத்துல வைக்கிறதுன்னு கேளு.
நான் மாத்திக்கிறேன் விடு. நாலு படி பச்சை எடுத்து வாங்க.
ஏய் ஆமா, நாலு படி எதுக்குடா? ஏய், நாலாயிரம் படி ஏத்துமாடா.
ஏய் லோல் ஏய் லோல் லோட எத்துமே கொட்டுறானே என்னடா?
அம்மா லோடுலாம் வேணாம்.
ஆ
நாலு படி பச்சை எடுத்து தான் கஷ்டத்தில் கொத்து வாங்க.
இதுமே குத்துறான்
ஏய், அவன் கேக்குறதுக்கு குடுறா, போடா.
ஏதோ மரமுச்சி போடுற இடத்துல வெளியே
கொட்டுற. ஏய்
ஏய்,
இரு, அவசரப்படாதடா.
ஏமோ
ஏ தம்பி அது மட்டும் இல்ல, நீ என்ன தெரியுமா வேணும்?
என்ன? ஆ
அங்க வேண்டும் எல்லாம் வேஸ்டி ரெண்டு வேண்டும் எல்லாம் வேஸ்டி ரெண்டு கேளுமைய பூரா.
ஏய்
என்னடா கேக்குறாவா?
ஏ தம்பி அவங்க ரெண்டு பேரும் ஆறு அடி நீட்டு இருப்பாங்க.
ஆ ஆ சொல்லுமா.
இன்னும் மனுஷனுங்க இவனுங்களா எட்டு அடி நீட்டுக்கிறானுங்க. ஐம்பது மீட்டர் ஆளுக்கு இருபத்தஞ்சு மீட்டர்ல மீனாட்சி காடா ரெண்டு வேணும்.
அதான் அதிகத்துக்கா
யா தம்பி அவங்கள போஸ்ட் மாடம் மாரி போட்டு பிகினுமே.
போடியா?
ஆமா தம்பி அவங்களுக்கு போடி போறது.
ஏய்,
பத்து மீட்டர் பத்து மீட்டர் காடா ஓடணும்.
எதுக்குடா?
அயலாடு படுத்துருக்கேன்.
ஏய், நம்முடைய மாயாபுரி பட்டணத்திலே ஏடா பட்டு பிதாம்பரங்கள் இருக்கிறது.
ஆ ஐயோ ஐயோ, கஷ்டத்தை வச்சு அதெல்லாம் கட்ட முடியாது.
அது
ஆ
இந்த காடா வச்சு தான் கட்டுவாங்க.
ஏய் ஓ கஷ்டத்துக்கு குடுறா.
வேற என்னடா கேட்டா?
வேறையா?
அது மட்டும் இல்ல தம்பி, மகாராஜா கிட்ட ரெண்டு கருப்பு குஞ்சு வாங்கிக்கணும்.
ஆ அவங்க கிட்ட ரெண்டு குச்சி தான்.
எதுக்கு தெரியுமா?
எதுயா?
யா தனி போன தனியா போவாது. ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு குஞ்சு கட்டி அனுப்பணும்.
ரெண்டு கோழி வேணுமா?
எதுக்குடா கோயி?
தர்மம் இல்லை, புல்லா மொழியில காவு கொடுப்பான்.
அவங்க குலதெய்வத்துக்கு. ஆ சரிடா, போடா
குடு குடு அப்படியே குடுறா.
காசு வேற வைக்கணும்.
போடா.
ஏ தம்பி அது மட்டும் இல்ல, இங்க காலானா எட்டு ஒன்று
நீனா
போல ஏய்
காலானா எட்டு ஒன்று வேணுமைய சூரா. கற்பூரம் தேங்காய் பழம் தாருமையா சொல்லு.
ஏய் ஏய் ஏய், என்னடா சொல்றாவா?
ஆ தம்பி எட்டு கால்னா வேணும்.
ஐயா
எதுக்கு எட்டு கால்னா அங்க ஹரிச்சந்திரனாண்ட போய் நடுக்காட்டான வச்சு பூஜை பண்ணும் போது எட்டு நாலு மூணு காசுக்கு எட்டுனா காரணா காசு வச்சாதான் இந்த பாவிங்களுக்கு அந்த ஆமா தம்பி அங்க நரகத்துக்காச்சும் போக முடியும்.
நாலு மணி காசு பை விடுவான் அடிச்சு. ஓ
அது மட்டும் இல்ல தம்பி, கற்பூர தேங்காய் வெத்தலை பாக்கு எல்லாம் வேணும்.
ராஜா
ஓய்
கட்டு கட்டாத முறை ஒண்ணு வேணும்.
எட்டு கால் தான் ஓணும்.
ஏய், எட்டு காலில் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு கட்டா நம்ம கஜானா இருக்குது, ஏத்து போடுறா.
ஏய் தங்க தங்க நாணயம் இருக்கு
ஏய்,
அதெல்லாம் அதெல்லாம் கஷ்டத்துல வைக்க முடியாதா?
குடுறாத.
வேற வேணுடா ஏண்டா?
ஒரு
ஏய் ஏய் ஏய்,
யார் அவன்?
சொல்லுவாடா.
யாரு சாவறதுக்கா?
ஏய், அது என்ன அதுக்கு கழுத்துக்குள்ள வைக்கிறது?
ஏய், அவன் கேக்குற பொருள் கொடுறா
மொத்தம் வச்சாச்சு.
புறா புறா.
போடா.
அது மட்டும் இல்ல தம்பி,
ஆ
ஆ
நான் முக்கியமான பொருள் ரெண்டு பேருக்கும் வேணும்.
என்ன என்ன போற?
என்னம்மா
அங்க என்ன தெரியுமா வேணும்? அங்க எட்டு புல்லு ரெண்டு வார மொட்டை
ஏய் ஏய்
எட்டு புல்லு ரெண்டு வார மொட்டை பானை கட்டணுமா?
எட்டு புள்ளி ரெண்டு வாரம் மொத்தம்
இந்த பாவியான சூரனுக்கு பாடையும் நான் கட்டணுமா? பாடையும் நான் கட்டணுமா?
ஏய்
யாருங்க வா ஏன் தம்பி, நாலு பச்சை வாரம் வேணும், எட்டு புல்லு, என் மேல ஒரு தடுக்கு, ஒரு குறக்க போட்டு நல்லா பிகிஞ்சு பைத்துங்க வரல போட்டு தேர்ச்சி ஓடிக்கணும்.
என்னடா கேக்குறான்?
அவன் சொல்றது தப்பே இல்லைங்க.
ஏய் ஏய், என்னடா ஓணும்?
இந்த தேவராண்ட சிம்மாதானம் இந்த தவறி உக்காந்தா என்ன ஆபத்து வரும் உங்களுக்கு தான்.
ஆமா, ஏ யாருக்கு? ஏய் ஏய், தேவர் மூவரும் நமக்கு அடக்கட்டா, என்னடா ஆபத்து ஒரு உக்காந்தா?
அப்ப கூட தேவருக்கு என்ன தூக்கி பண்ணிடுவாங்க.
ஏய்
ஏய் என்னடா உளறவன்?
அதுதான் எட்டு புல்லு கட்டி ஒரு புது பல்லக்கு ஜோடிக்கு அதில் உக்காந்துருந்தா அதான் நல்லா சொற்கரதம்.
ஏய் சொர்க்கராஜ், ஏய் சொர்க்கராஜ் எதுக்குடா?
அது பேரு சொற்கரதம்.
ஏய் சொர்க்கராஜ் எதுக்கு?
அதான் அருமையான ஆள் எத்தனை பேர் போறாங்க தெரியுமா?
ஏய், ஏண்டா நம் நாட்டிலே தங்கத்தால் ஆன பல்ல ஏய் ஏய் ஏய், நம்ம நாட்டுல தங்கத்தால் ஆன பல்லக்குகள் உள்ளது.
மேன்மதி ஆ உங்களை தவிர வேற யார் ஏற்றி போக முடியாது. அதெல்லாம் மயிர் கொடுக்குறதா
அதெல்லாம் என்னது?
ஏய் சிங்க வாகனம்.
அந்த ரதம் மாரி ஆகாது. அதே அதே என்ன
வீரபாகு.
ஏய்
ஏழு மணிக்கு வர நான் ஏழு மணிக்கு
ஏ தம்பி,
ஏய் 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 தங்க ரதங்குதுடா, அது என்னடா சொர்க்க ரதம்?
வர நான் ஆண்டுக்காரன். அதெல்லாம் விட்டுரு சரியா?
ஆ ஏய் அவ கேட்கறதுக்கு குடுறா குடுறா போடா.
அதை கொடுத்துறத மொத்தம்
அது மட்டும் இல்ல தம்பி, ஆ என்னவர்கள் அனைவரும் அப்படி ஒரு வேளை தேவருக்கு அவர் ஜெயிச்சு வந்தாங்கன்னா மகாராசா ரெண்டு முக்கியமான பொருள் வாத்தியம் வேணும்.
ஆ ஆ
என்ன பொருள்?
என்ன என்ன வாத்தியார்?
அது என்ன வாத்தியம் தெரியுமா?
ஆ
இங்க வாத்தியத்தில் சிறந்த
ஏய் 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 ஏய்
வாத்தியத்தில் சிறந்த
ஏய் ஏய்
பாவியிட சூரனுக்கு வாய்க்கரிசி போடணுமா? ஏ தம்பி இங்க வா.
ஏய்
ஏ தம்பி, இப்படி வாத்தியத்தில் சிறந்த சின்ன மாலை பொரிய மாலை ரெண்டு பேரும் ஓணும். என் குறி சொல்லணும்னா
இந்த பெரிய மோளம்,
அப்படின்னா தம்பி அவங்க மகாராஜாவுக்கு என்னன்னு சொல்லி கொடு.
பெரிய மோளம் சின்ன மோளம் சொல்லி ஆகணுமா?
அது எப்படிடா இருக்கும்? அது சொல்றா.
ஓப்பாத்தூரு காரு வர, பத்தூரு காரு வர, உனக்கு பயணி மேல போன காரியம். உனக்கு எட்டூரு காரு வர, மகாராஜா ஏறி மேல போன காரியம். உன்னை தெருக்க தலைய வச்சு வடக்க பக்க காலா நீட்டியா. ஆடா உன்னை கையெழுத்து சேர்த்து வைக்கியா. இதெல்லாம் எங்க அடிப்பாங்க தெரியுமா?
எங்க?
எங்கடா அடிப்பாங்க?
கல்யாணத்துல, கோயில் கும்பாபிஷேகத்துல, காது குத்தத்துல.
ஆ திருப்பி சொல், திருப்பி. ஏய் ஏய் வேணாங்க. எங்க எங்க அடிப்பாங்க சொல்லு.
இது பெருமோளம்.
ஏய் இருடா, எங்க எங்க அடிப்பாங்க?
இந்தா கும்பாபிஷேகம்,
ஆ கோயில் கும்பேஸ்வரத்தில் இந்த மோளம் அடிப்பாங்க. ரைட்டா?
கல்யாணம், காது குத்து, மஞ்சள் தண்ணி, அதான்.
கல்யாணம், காது குத்து, மஞ்சாசை. என்ன?
அட அவ சொல்றான்னு வச்சுக்கா, இதெல்லாம் பள்ளிக்கு போதான்.
ஓ பள்ளிக்காது. ஏய் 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 வர ஏந்து வா ஏந்து வா.
பொம்னாட்டி சும்மா போயிட்டாங்க.
பெரிய மாலம் சொல்லிட்டு சின்ன மாலம் எப்ப சொல்றேன், அதை சொல்றேன்
எனக்கு ஈர இழப்பு பாரா இரு எனக்கு ஆத்துக்கு அண்ணாண்டே என் மகளுக்கு வெட்டிச்சு அஞ்சு லட்சம் மேட்டு அது அஞ்சு லட்சம் மேட்டு மேல அஞ்சு லட்சம் தெரியும்.
சொல்ற சொல்ற.
அள்ளி பொண்ணு நின்னாய்தான் வரன்மானியா பாய்களை பறிச்சுட்டான். எனக்கு முந்நூறு வாய மரம் எக்கா அது முன்னே வளர்ந்தாயோ. ஆமா ஆமா மகாராஜா, இந்த பொண்ணு அடி கட்டி நான் சொன்னேன் வேண்டாம் யாரும் சொல்லிவிட்டேன்.
ஏய் என்னடாச்சு? என்னாச்சு?
அந்த கேள்வி என்ன பண்ண தெரியுமா?
ஏய் என்னடாச்சு?
ஜட்டி உள்ள கை விட்டு நறுக்குன்னு சொல்றாங்க.
என்ன
நான் சின்ன போலாம்.
ஏய், இவன் சொல்வது எப்படி இருக்கு தம்பி?
ஓ
காட்கோடிக்கா என்னடா சொல்றாவா?
என்ன சொல்றாவா?
சரி இரு.
ஏய்
குறிக்கின்ற பொருளாக இதெல்லாம் வந்து குறி சொல்லணும்.
ஏய் ஏய் குடுக்கறேன் சாதாரண இல்ல அண்ணா. எப்படி ஓடி விடுமாட்டே விடுமாட்டே மட்டியே வெளியில சொல்லுவேன். ஓடி அடி நான் பாட்டுக்கு அதுதான். ஏய் விடுமாட்டே விடுமாட்டே மட்டியே இந்த கையில சொல்லுவேன் வெட்டியே. விடுமாட்டே விடுமாட்டே மட்டியே இல்லாம தள்ளுவேன். ஏய் ஆல்ரெடி முன்னே
கோவிந்தா, யாரும் குறி சொல்லணுமா? குறி சொல்லக்கூடாதா?
ஏய் புரி சொல்றியே.
ஏய் ஏய், நீ சொல்றதெல்லாம் எப்படி இருக்குது?
அதுக்கு நான் எட்டு புள்ளு ரெண்டு வாரம் கேக்குற பெரிய மோளம்
ஆ, எங்க குறி மாதிரி இருந்த பொருளா குத்ததான் குறி சொல்ல. நான் குறி சொல்லட்டுமா போடுமா?
வேணாம் வேணாம் வாங்க மொத்தம் வச்சாச்சு.
கூப்பிடுறாங்க.
மகாராஜா உட்காரு.
ஆ சொல்ற எடு.
அப்படி இருந்த போதும் என் குறி மாதிரி எப்படி தெரியுமா?
ஆ
இங்க சூரபத்மன் குலந்தான் இல்ல. சூரபத்மன் குலந்தான் இல்ல. இங்க ஆமா ராஜாவே, இங்க ஆண்டு வந்தீரப்பா இது மெய்யா. என் புரியுது.
ஆ,
சூரன் சூரபத்மன் சிங்கமகா சூரன் என்று சொல்லக்கூடிய அரக்கர் வம்சத்தில பிறந்து வந்தீர்கள், உண்மைதானே?
ஆமா, சூரன் சூரபத்மன் மானுகோபன் சிங்கமுகன் கஜமுகா சூரன் இப்படி சொல்லக்கூடிய அறுபத்தி ஆறாயிரம்
கால்வாய் கால்வாய்.
ஏய்
கோடி அரக்கர் பரம்பரையிலே வந்து உதித்த கந்தன் கார்கோடிகன் இருவரும்
அப்படி இருந்தாலும் உங்க பேரு சொல்லட்டுமா?
ஏய் எப்படி?
உங்க தீர சொல்லட்டுமா?
ஏய் சொல்லு.
எப்பேற்பட்டது?
சிங்கமையா உந்தன் தீரம் சிங்கமையா உந்தன் தீரம் கண்டா சூரன் கார்கோடையா
ஏய்
சொல்லி வந்த பத்தாயிரம் சிங்க பலம் படைத்த உன்னுடைய பையன் கண்டாசுர,
மகாராஜா,
கண்டாசுர உன்னுடைய தம்பியோ கார்கோடிக்கு உண்மைதானே?
ஆமா. ஏய்
ஐயோ, அவர் சொல்ல சொல்ல எனக்கு சந்தோஷம்.
தம்பி இருடா, ஒரே நிமிஷம். நான் குறி கேட்கறதுல ஆனந்தமா இருக்கேன். உனக்கு உனக்கு ஏன்டா கால்? நான் எப்பேற்பட்ட ஆளு?
அவ பத்தாயிரம் சின்ன சொன்னாலே நான் சும்மா தான் காலை
ஏய், காலை தொட மேல வைக்காத, என் தலை மேல வை.
ஏய்
அப்படி சொல்லு.
தம்பி
காலை மேலே வைப்பேன். காலை பூ
அப்படி இருந்தாலும்
ஏய்,
இருந்தாலும்
கானகத்தின் வழியாக சென்று யாருடைய வார்த்தை கேட்டீர்கள் தெரியுமா?
யார் யாரு?
யாருடைய வார்த்தை
அந்த நாரதரின் வார்த்தை கேட்டு நாடி கானகம்
ஆ
நாரதரின் வார்த்தை கேட்டு நாடி கானகம் வந்தேயா. சீரான பகவதியை ஐயாவே கண்டு சிறந்த வரம் வாங்கி மெய்யாவே.
எப்படி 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 எப்படி?
அப்படி நாரதரின் வார்த்தை கேட்டு கானகம் சென்று பகவதியிடத்தில் அநேக வரங்களை வாங்கி கொண்டு வந்தீர்கள், உண்மைதானே?
அண்ணா,
கானகத்திலே நாரதரை சந்தித்தது உண்மை.
ஆமா,
மலையாளம் சென்று பகவதி இடத்திலே நான் சாகா வரமும் வேகா உடலும் போகா செல்வத்தை பெற்றது நான் உண்மை.
உண்மை.
என்னுடைய தம்பி மந்திர இந்திர ஜாலங்கள் கூடு விட்டு கூடு பாயும் வித்தை, மோடி வைப்பது எடுப்பது செய்வனை யாவன் என்று சொல்லக்கூடிய மந்திர இந்திர ஜாலங்கள் அனைத்தையும் பெற்று வந்தது உண்மை. ஏடா காவலர், இது எப்படி அவனுக்கு தெரியும்?
தவறே கிடையாது.
அவங்க சாமி வந்து சொல்லு.
எங்க வந்து சொல்லு?
எங்க குறை கூடையில வந்து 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 சொல்லிட்டு பாரு.
சரி, ஆ இரு சாமி நடந்தது நடக்க போற காரியத்தை பத்தி சொல்லு.
ஏய் ஏய்
வா
அதுவும் ஒரு நல்ல காரியம் தான். காலைல அடிக்கிற எங்க தேர போறான், கால் வர போறான்.
சுபகாரியம். இப்படியே செத்து போனா கூட கவலை கிடையாது.
யாரு கட்டு விவசாய தாவறாங்க வாய்.
அப்படி இருந்தாலும் வரத்தை வாங்கி கொண்டு என்ன செய்தீர்கள் தெரியுமா?
ஏய்
இங்க பாரதியில மும்மூர்த்தியை பார்த்து
ஏய் தம்பி கார்பாடியா
பாரதியில மும்மூர்த்தியை பார்த்து சிறை பிடித்தீரையா.
மும்மூர்த்தியை பார்த்து சிறை
அப்பொழுது சொல்லி
எப்படி எப்படி?
இந்த பாரதியிலே மும்மூர்த்தி தேவர்களை அனைவரும் சிறை பிடித்து சித்திரவதை செய்கின்றீர்கள், உண்மைத்தானே?
ஆமா. ஏய், முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாறு ரிஷிகள் மும்மூர்த்தியுடன் சேர்த்து அனைவரும் சித்திரவதை செய்து எங்களுடைய சிறையிலே அடைபட்டு
எங்களுக்கு இருவருக்கும் அடக்கம் உண்மைதான்.
பணிவிடை வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது எல்லாம் நீங்கள் நடந்தது இது வரைக்கும். இனிமேல் உங்கள் இருவருக்கும் நடக்க போவது ஒரு உண்மை சொல்லட்டுமா?
என்ன உண்மை?
சிறைய போறீங்க ஐயா சீக்கிரத்தில். கோவிந்தா, சிறைய போறீங்க ஐயா சீக்கிரத்தில் நீங்கள் எல்லாம்.
உண்மையாக கூறியிருக்கும் ஐயாவே, இங்கு சொல்லுவது எப்பொழுதும் மெய்யாவே. உங்களை கொல்வதற்காக சிங்கம் ஒன்று வருகின்றது.
ஏய் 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 ஏய், அது என்னடி ஏதோ
இருவரும் மடிய பாருங்க.
கோவிந்தா கோவிந்தா,
ஏய் என்னடி அப்படியே நிக்கிறவன்?
எங்க ஏய் பாரு, யாருகளை ஏய்
ஏய் என்னடி சென்சனா போடுறவா?
என் தம்பி இருக்கிற உண்மை சொன்னாங்க மயிரா புடிக்கணும் வந்து போவோம்.
ஏய் தம்பியா,
யாரு மனிதன்?
பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன்.
யாரா அவங்க கிட்ட போய் சாவ பூடுறாங்க.
அதான் மீடியா பாப்பா தெரியாதா?
அவங்கள போய் பூடு விடான்னு சொன்னா விடுவாங்களா?
ஏய் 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 ஏய்
என் குறியில உண்மையா அப்படிதான் சொல்லுது.
அவங்களே சாகாத முறை வாங்கி
ஏய் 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 சிங்கன்றிய எவன்டி அவன் சிங்கம்?
பாரு, அவங்களே சாவாத முறை வாங்கி வந்துக்கிறாங்க.
ஏய்
அப்படி சிங்கம்,
ஏய் வரண்டா வரண்டான்ற என்னடா அது?
வர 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 வர
வரவன்
அப்படி சிங்கத்தால் இவங்களுக்கு அழிவு கிடையாது.
வேற எப்படி?
ஆ ஒரு பெண்ணால் இவருக்கு அழிவு நேர போகுது.
ஏய் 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 ஏய், கேவலம் நின்றபடியே நீர் கழிக்கும் நீலி ஒரு பெண்ணு, அவளால் எனக்கு.
சத்தியமா அவங்க இருவர் அந்த பெண்ணாலதான் இருவரும் மடி போறீங்க.
ஏய் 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 இவன் எப்பேற்பட்டவன் தம்பி?
என்ன
ஓய், காசுக்கு ஆசை வைத்து காசுக்கு ஆசை வைத்து கணக்கெல்லாம் குறி உரைத்தாய். நான்
ஏதோ செய்யலே.
பையனே வாசிக்க வேண்டாம் போடு.
ஏய்
வாசிக்க வேண்டாம் போடு. வண்டியே முந்தனை இப்போ வெகுண்டு பிடித்து கட்டுவேன். உங்களை இப்போ துவண்டு பிடித்து கட்டுவேன்.
ஏய்
கோவிந்தா
தம்பி கார்கோடகா, இவன் நம்மிடத்திலே வந்து பொய்யான குறிகளை உரைத்துக் கொண்டிருக்கிறான்.
என்ன? ஆமா,
அவனை பிடிச்சு காராகரகம் என்று சொல்லக்கூடிய சிறையில போடுறான்.
அப்படி ஆகட்டும்.
இல்ல இருமா, நீ போ, நான் பாத்துக்கிறேன். ஓ உள்ள தடுப்பு யார் வந்து காய் பாத்துறாங்கன்னு பாக்கலாம்.
சுவாமி பாட்டுக்கு பாட்டு நான் பாடுவதை கேட்டாயோ சொல்ல மாட்டாயோ? சுவாமி, நான் பாடுவது கேட்டாயோ? பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்பாயோ? துள்ளி விழும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ? பாடுவது கேட்டாயோ? அந்த கோவை பழம் அங்கிருக்க சொல்ல மாட்டாயோ?
இவது மகத்தாலே முருகப்பெருமாள் ஜாயினாக வருகிற விதம் காண்க. முருகப்பெருமாள் ஜாயினா.
ஏய்!